Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நமக்கு சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் இருந்தால் குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நான் வந்து சிக்கன் வந்து ஒரு குக்கரில் கால் கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சது, போன்லெஸ் எடுத்துருக்கு. அது வந்து குக்கரில் வாஷ் பண்ணி உள்ளே போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக உப்பு, இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு வந்து லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய தண்ணி இதிலெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. நமக்கு வந்து இது சிக்கன் வந்து வேக வச்சுட்டு தூள் தூளாக ஆக்கி எடுக்கணும், அவ்வளோதான். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டுருங்க. நீங்கள் சிக்கன் ரோல் செய்யும்போது கொஞ்சம் அதிகமாக சிக்கன் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எடுத்தது கொஞ்சம் எங்களுக்கு பத்தலை. உள்ளே நிறைய ஃபில்லிங்ஸ் வச்சோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். நூற்றம்பது கிராம் மைதா ஒரு பாத்திரத்தில் எடுத்துருக்கு. அதுக்கப்புறம் கால் ஸ்பூனு உப்பு, ஒரு ஒரு பிஞ்ச அளவுக்கு சோடா, பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சுகர். இது மூணுமே போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நமக்கு இந்த மைதா வந்து மிக்ஸ் பண்ணி மாவு மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இது எப்படின்னா சப்பாத்திக்கு எப்படி பிசைவீங்களோ அது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா மாவு போட்டுக்குங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தொளிச்சு தொளிச்சு நீங்கள் வந்து இது பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக தொளிச்சு தொளிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்தது வந்து தண்ணி அதிகமாகிடுச்சு. அப்போ நம்ம வந்து கொஞ்சம் கூடி மாவு இதில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் பண்ணிக்கலாம். இது அரை மணி நேரம் ரெஸ்ட் ஆகக்குள்ள நமக்கு வந்து சிக்கனும் வந்து வெந்து கிடைக்கும். ரெண்டுமே ஆகிற வரைக்கும் நமக்கு வந்து அடுத்த வேலைகள் செய்யலாம். இப்போ பாருங்கள், மாவு கொஞ்சம் எச்சா போட்டுட்டு நான் வந்து சப்பாத்திக்கு எப்படி பிசையுதோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துருக்கு. இந்த ரோல்னு வந்து நூற்றம்பது கிராம் மைதா எடுத்தங்காட்டிக்கு எனக்கு வந்து ஒரு ஏழு சிக்கன் ரோல் கிடச்சிருக்குது. ஏழுலேருந்து எட்டு கிடைக்கும், அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடைக்காது. இப்போ மாவு பிசைஞ்சு வச்சு கால் மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு தோ ஒரு பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளேயே நான் வெங்காயம், பச்சை மிளகு, தக்காளி, அதுக்கப்புறம் சிக்கன் இதெல்லாம் வந்து நான் வந்து நுணுக்கி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து சாப்பரில் போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கு. அதே சாப்பர்லேயே தான் நான் சிக்கனும் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கு. நீங்கள் கையில் கூட பிச்சு வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கணும். கலர் சேஞ்ச் ஆனதுமே லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த டைமில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அது நல்லா வணங்கினதுமே நம்ம வந்து ஒரு தக்காளி வந்து அதிகம் தக்காளி யூஸ் பண்ணாதீங்க, நல்லா இருக்காது. ஒரு சின்ன தக்காளி வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு. அது வந்து நம்ம போட்டு அதுவுமே வணக்கி எடுத்துக்கலாம். நிறைய வேண்டாம்.
அதுக்கப்புறம் இது வணக்கணுமே நல்லா கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆனதுமே சிக்கன் தூள் பண்ணி வச்சது எடுத்துருக்கு. நீங்கள் சிக்கன் எடுக்கும்போது கண்டிப்பாக அரை கிலோ எடுத்துருங்க. இப்போ கொஞ்சம் மல்லித்தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கி எடுத்துடலாம். உப்பு வந்து இந்த சிக்கன் வேக வைக்கும்போது நான் உப்பு சேர்த்திருக்கு, அதனால் வெங்காயத்தில் சேர்த்தலை. அதே மாதிரி மசாலா வந்து இப்போ தான் நான் சேர்த்துறேன். இப்போ கேஸு சிம்மில் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா தூள், அரை ஸ்பூன் வந்து கர கரம் மசாலா தூள் போட்டிருக்கு. அதிகமாக போட வேண்டாம், ஏன்னா காரமாக இருக்கும். காரமாக இருந்தால் நல்லா இருக்காது. இது ஒரு மீடியமான ஒரு காரமாக இருக்கும். இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இந்த டைமில் மிக்ஸ் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டே போட்டனாலும் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம். அது நல்லா ஆறணும். ஆறு ஆறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த மாவு வந்து பரத்தி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், மைதா மாவில் லைட்டாக மைதா டிப் பண்ணிவிட்டு நம்ம அது ரோல் பண்ணி எடுத்துடலாம். இது ரோல் வந்து ரவுண்டு வேணும்னெல்லாம் அவசியம் கிடையாது. நம்ம எந்த ஷேப்பில் பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம ரோல் பண்ணுறதுக்கு தானுங்க. அது கொஞ்சம் நீளமாகவோ சின்னதாகவோ எதாக இருந்தாலும் ஓகே. இப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக பரத்தி வச்சுருக்கு. இப்போ ஃபில்லிங்ஸ் உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி மடக்கி எடுத்துருங்க. மைதா வந்து லைட்டாக வந்து நான் வந்து மைதா கலக்கி வச்சுருக்கு. அது இதில் வந்து இதை இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி மைதா பேஸ்ட்டு இந்த மாதிரி கையில் வச்சு தடவிட்டு அப்படியே சுருட்டி எடுத்தோன்னா ரோல் ரெடி. இப்போ வந்து லைட்டாக மைதா தண்ணி தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த சைடு வந்து ப்ரெட்டு வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சோன்னா எண்ணெய் காஞ்ச எண்ணெயில் போட்டு நம்ம எடுத்துட்டு எடுத்துடலாம். கேஸு சிம்மில் வச்சுருங்க. வந்துட்டு நம்ம திருப்பி திருப்பி போட்டோன்னா நமக்கு வந்து சிக்கன் ரோல் ரெடி ஆகிடும். நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். கடையில் வாங்கணுன்னா ஒரு சிக்கன் ரோல் வந்து இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி ரேட் ஆகும். இந்த மாதிரி மழை பெய்கிற ஈவினிங் டைமில் நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். என் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு செய்யலாம் இது ஈஸியாக. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தால் நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக ப்ரெட் ரோல் ரெடி ஆயிடுச்சு. நான் கட் பண்ணி காட்டுறேங்க. இந்த மாதிரி கத்தி எடுத்து சென்டரை கட் பண்ணி ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.